வணக்கம். நான் யார் பேசுகிறேன் அப்படின்னா உங்களுடைய Ponkumar பேராசிரியர் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாசாணியம்மன் அப்படிங்கக்கூடிய திருக்கோயிலில் நம்ம இருக்கோம். அதாவது ஆதிபராசக்தியினுடைய அவதாரமான மாசாணியம்மன் திருக்கோயிலுக்கு நாம் வில்லிசை குழு சார்பாக எல்லோரும் அது போக வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டியூஷன்லேருந்து நாங்கள் வந்து கல்வி சுற்றுலா வந்தோம். அப்படியே அம்பாளை பார்த்து வணங்கிட்டு அம்மாளுடைய ஆதரவை நம்ம பெற்றுட்டு போகலாங்கிறதுக்காக நம்ம வந்தோம். 1008 சொரூபக்காரியினுடைய அவதாரத்தை பார்த்தோம் அப்படின்னா பார்வதி எந்த கோயிலில் இருந்தாலும் இருந்த மேனியில் இருப்பாங்க. ஆனால் இந்த மாசாணியம்மன் கோயிலை பொறுத்தவரையிலும் அம்மா வந்து படுத்த நிலையில் இருப்பாங்க. அதுபோக அம்மாவுடைய ஸ்பெஷல் என்னன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது நேர்ந்துக்கிட்டு நம்ம வந்து நேர்த்திக்கடன் நமக்கு செலுத்திக்கிட்டு நமக்கு இந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா மிளகாவை அரைச்சி அதை அம்மனுடைய சிலையில நம்ம பூசணும் அப்படின்னா அம்மா வந்து உடனடியாக நம்மளுடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு அதை நடத்தி வைப்பாங்கங்கிறது ஐதீகம். கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. அம்மனை வேண்டிக்கிட்டு அம்மா நமக்கு வந்து எலுமிச்சை மாலையை நமக்கு பரிசாக தந்திருக்காங்க. எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லோரும் நல்லா வாழணுங்கிறது வந்து என்னுடைய விருப்பம்னு அம்மாட்ட நான் வேண்டியிருக்கேன். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிட்டு அப்படின்னா கண்டிப்பாக கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயிலுக்கு நீங்களாம் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நன்றி.